Hi friends, welcome to Kamadhenu Akshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி, ராகி மாவு இடியாப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன்ஸ் கரெக்டாக வந்துடும். மிக்சிங் பவுலில் ஒரு கப் ராகி மாவு சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி சின்ன கப்பில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எந்த கப்பில் ராகி மாவு அளந்தமோ அதே கப்பில் அரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். மாவு நல்லா கலந்தாச்சு. இப்போ சூடான தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணி இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இல்லைன்னா ஒரே அடியை சேர்த்தனமா கொல கொலன்னு ஆயிரும். இப்படி சூடான தண்ணியை சேர்க்கறதுனால மாவு நல்லா வெந்த மாதிரி ஆகும். அது இடியாப்பம் பிழியறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இந்த பக்கம் சரியாக இருக்கும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு இருக்குது, இது சரியாக இருக்கும். இப்போ முறுக்கு பிடி எடுத்துக்கலாம். அதில் இடியாப்பம் அச்சு இருக்கும்ல, இது மாதிரி சின்ன சின்ன ஓட்டையில் அதையும் எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே தேவையான அளவு மாவை போட்டு செட் பண்ணி வச்சுக்கலாம். செட் பண்ணியாச்சு. இனி பிழியறது தான். ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இனி நம்ம பிழிய ஆரம்பிச்சிடலாம். இடியாப்ப தட்டில் இது மாதிரி ஒரு துணியை போட்டுட்டு பிழிஞ்சிடலாம். அப்போ ஒட்டாது. ராகி மாவு அரிசி மாவு சேர்த்துருக்கோம். பிழியறதுக்கு ஈஸியாக தான் இருக்கும். டைட்டாலாம் ஒன்றும் இருக்காது. ஈஸியாகவே பிழிஞ்சிக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் மாவு எடுத்திருக்கேன். ஒரு தட்டுக்கு தான் வந்தது.
பிழிஞ்சாச்சு. இனி இட்லி பாத்திரத்தில் வச்சிடலாம். தண்ணி இது மாதிரி நல்லா கொதிக்கணும், அப்போ தான் நல்லா வேகும். இட்லி தட்டை வச்சு மூடி வச்சிடலாம். ஸ்டவ் மீடியம் டு ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். இது ஒரு பத்து நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இருக்கட்டும். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கலாம் இடியாப்பம் வெந்துருச்சான்னு. இடியாப்பம் நல்லா வெந்துருச்சு, கலர் மாறிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது இப்போவே எடுத்து தாளிக்க முடியாது, கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்க மாதிரி இருக்கும். தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அதை ஆறட்டும். இடியாப்பம் நல்லா ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிச்சு விட்டுறலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூட ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வதக்கி விட்டுறலாம். கடலைப்பருப்பு லைட்டாக கலர் மாதிரி வரட்டும். லைட்டாக கலர் மாதிரி வருது. இப்போ தாளிக்கிற கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா, இஞ்சி சேர்த்திக்கலாம். இஞ்சி நல்லா ஜீரணாகிறதுக்காக தான் சேர்த்திக்கிறது. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். நம்ம இடியாப்பத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்ந்து தான் வேக வச்சுருக்கோம். ஃபைனலாக உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா அப்புறம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இடியாப்பத்தை சேர்த்திக்கலாம். இடியாப்பம் நல்லா ஆறி இருக்கும். இது இப்போ செட்டான மாதிரி தான் இருக்கும். கிளற கிளறக்கு நல்லா உடஞ்சிரும். ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சுக்கும். இது ரொம்ப ஈஸியான ரெசிபி, அதே சமயம் ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாகவே பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் கிளற கிளற நல்லா உடஞ்சி வந்துடும். இது செய்யறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் போல தான் ஆகும். ஆனால் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப நேரம் கிளறணுங்கிறது அவசியம் இல்லை. நல்லா உடஞ்சி வந்துருச்சுன்னா போதும். நல்லா கிளறியாச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய் பூ சேர்த்திக்கலாம். இதை நம்ம ஸ்வீட் ரெசிபியாக கூட சாப்பிட்லாம். தாளிக்காமல் தேங்காய் பூ கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்து கலந்து சாப்பிட்லாம். அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே செஞ்சு பாருங்கள். தேங்காய் பூ போட்டு ரெண்டு நிமிஷம் வணக்கினா போதும். ராகி மாவில் நிறைய ஸ்நாக்ஸ் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் பாக்ஸில் தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். தேங்காய் பூ போட்டு ரெண்டு நிமிஷம் வதக்கியாச்சு, போதும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம ராகி மாவு இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.